அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 2025 தேர்விற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு இப்போ எல்லாருமே ஆன்லைனில் வந்து விண்ணப்பம் செஞ்சுருப்பீங்க. எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்ருப்பீங்க. தொடர்ந்து படியுங்கள், நிச்சயமாக தேர்ச்சி மதிப்பெண்கள் பெற முடியும். தேர்ச்சி மதிப்பெண்கள் நாம் பெற்றுட்டோம்னா அடுத்ததாக பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வு எழுதுவதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். இது ஒரு இறுதி வாய்ப்பாக நீங்கள் எடுத்துக்கிட்டு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லாராலுமே தேர்ச்சி மதிப்பெண்கள் பெற முடியும். இப்போ என்கிட்ட என்னுடைய நண்பர்கள்லாம் கேட்டாங்க, டெட்டுக்கு வந்து இது மாதிரி பாஸ் மார்க் குறைச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லையே தான் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்லேயே தெளிவாக கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நான் சொன்னேன். 90 மதிப்பெண்கள், 82 மதிப்பெண்கள், 60 மதிப்பெண்கள்லாம் கொடுத்துருந்தாங்களே அப்படின்னு சொன்னேன். இல்லை ஏதோ சொல்கிறாங்க எல்லோரும் அப்படின்னாங்க. சரி, அதுக்கப்புறம் நமக்கு இந்த பேப்பர் கட்டிங்குமே நமக்கு அனுப்பியிருந்தாங்க. சரி, இதை சார்ந்து ஒரு விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ வந்து பதிவிடுறேன். தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு TNTET தேர்ச்சி மதிப்பெண்களை குறைக்க ஆசிரியர்கள் கோரிக்கை. தமிழ்நாட்டில் தற்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ள ஆசிரியர் தகுதி தேர்வில் ST பிரிவினருக்கு மட்டும் தேர்ச்சி மதிப்பெண் 60ஆக குறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் BC, SC உள்ளிட்ட மற்ற பிரிவினர் தேர்ச்சி பெற 82 மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். இது இடஒதுக்கீட்டு பிரிவினர்களுக்கு கூடுதல் மனச்சுமை தருகின்றது. ஆனால் ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, பீகார், நாகாலாந்து, சத்தீஸ்கர் போன்ற பெரும்பாலான மாநிலங்களில் ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண் பொது பிரிவினருக்கு 90ஆகவும் இடஒதுக்கீடு பிரிவினர்களுக்கு 75ஆகவும் உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண் 60ஆக குறைந்தது. ஒரு வகை ஆறுதல் கொடுத்தாலும் பிற இடஒதுக்கீடு பிரிவினருக்கு தேர்ச்சி மதிப்பெண் குறைக்கப்படவில்லை. மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு அனைத்து வகையான இடஒதுக்கீட்டு பிரிவினர்களுக்கும் சீராக மதிப்பெண் குறைத்து வழங்காமல் ST பிரிவினருக்கு மட்டுமே மதிப்பெண்ணை 60 என குறைத்து வழங்கியதாக தேர்வர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சி மற்றும் மன அழுத்தம் ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது ஆசிரியர் பணி பெறுவதற்கான தேர்வு அல்ல. இது ஆசிரியர் என்பதற்கான தகுதியை குறிக்கும் தேர்வு மட்டுமே. தமிழ்நாட்டில் அரசு ஆசிரியராக பணி நியமனம் பெற ஆசிரியர் தகுதி தேர்வு தவிர இரண்டாவதாக மீண்டும் ஒரு போட்டித் தேர்வு எழுத வேண்டிய சூழல் உள்ளது. எனவே முதலாவதாக நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வின் தேர்ச்சி மதிப்பெண் எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் குறைக்கப்படாமல் பிற இடஒதுக்கீட்டு பிரிவினர்களுக்கும் ஆந்திரா, ஒடிசா, தெலுங்கானா, பீகார், சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களைப் போல ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண்களை 75ஆக குறைத்து தமிழகத்திலும் சமூக நீதி, சம உரிமை கிடைத்திட செய்ய வேண்டும் என்பதே பல ஆண்டுகளாக ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதும் லட்சக்கணக்கான ஆசிரியர்களின் தொடர் கோரிக்கையாக உள்ளது. இதுதான் வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ எஸ்டி பிரிவினருக்கு வந்து 60 மார்க் அப்படிங்கிறது இந்த ஒரு முறை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து பர்மனெண்ட்டாக வந்து அவங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டி மார்க் அப்படிங்கிறது இல்லை. 60 மதிப்பெண் அப்படிங்கிறது இந்த ஒரு முறை மட்டும்தான், ஒரே ஒரு முறை மட்டும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பின்னடைவு பணியிடங்கள் வந்து மிக அதிகமான அளவு இருக்குது. இப்போ நம்ம நிறைய இந்த பிடி பிஆர்டி ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். இதே போல் இடைநிலை ஆசிரியர் தேர்வு அந்த நியமன பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொஃபஷனல் லிஸ்ட்லையுமே பின்னடைவு காலியிடங்களுங்கிறது மிக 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 அதிகமான அளவில் இருக்கிறதால இப்போ இந்த முறை வந்து ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து அதற்கான காரணம். நாங்கள் தெளிவாக அவங்களுக்கு வந்து சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு முறை தான் அவங்களுக்கு வந்து வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணமும் நமக்கே தெரியும். நீங்களே டிஆர்பி வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பின்னடைவு காலியிடங்கள் வந்து எல்லா பாடங்களுமே மிக அதிகமான அளவு இருக்கிறதால சரி இந்த ஒரு முறை கொடுத்தா அவங்க தேர்ச்சி பெற்றுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அடுத்தது நியமன தேர்வு வரும்போது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமே அப்படிங்கிறத தான் கொண்டு வந்திருக்காங்க. மற்றபடி நீங்கள் இந்த தேர்ச்சி மதிப்பெண்களை குறைக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய கோரிக்கை. ஆனால் அது அரசின் கொள்கை முடிவு சார்ந்து இருக்கிறதால நம்ம அதை வந்து எதிர்பார்க்க வேணாம். கோரிக்கை வைக்கணும்னா கண்டிப்பாக தாராளமாக வைங்க. நம்ம அதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம வச்சுட்டோம், அது ஏற்கனவே 90 மதிப்பெண்கள் இருந்தது. அதன் பிறகு அரசின் கொள்கை முடிவு தான் அது வந்து மாநில அரசின் கொள்கை முடிவு எடுத்து தான் அவங்க வந்து 5% வந்து தளர்த்தினாங்க. இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு வந்து 82 மார்க் எடுத்தால் போதும்னு சொல்லியிருந்தாங்க. அது மேலும் வந்து குறைப்பது அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசின் கொள்கை முடிவு சார்ந்திருக்கு. கோரிக்கை வைக்கணும்னா தாராளமாக நீங்கள் வைக்கலாம், அதற்கு உங்களுக்கான முழு உரிமையும் இருக்குது. அதே நேரம் நம்ம இதையே எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா சரியான முறையில் படிக்க மாட்டோம். நம்ம நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். 82 மார்க்கு இல்லை 90 மார்க் இப்போ நம்ம என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த மார்க் வந்து ஈஸியாக எல்லாராலுமே வாங்க முடியும். இந்த சைடு கோரிக்கை இருந்தாலும் கூட இதையே எதிர்பார்த்து படிக்காமல் இருக்கக்கூடாது. நீங்கள் நன்கு பயிற்சி செய்தாலே ஈஸியாக நம்ம வந்து எலிஜிபிலிட்டி மார்க் வந்து வாங்க முடியும். அதற்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்பேன். அதனால் இனிமேல் இதை சார்ந்து ஏதாவது ஒரு தகவல் வந்தாலும் கூட உடனடியாக நம்ம வந்து மேலும் படிப்பதற்கான ஒரு ஆர்வம் தான் உங்களுக்கு வந்து அதிகமாகணும். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்டு இருக்கேன், இது ஒரு பெரிய வாய்ப்பு தான் உங்களுக்கு. ஏன்னா இந்த டெட்டு வந்து பாஸ் பண்ணிட்டோம்னா அடுத்தது நமக்கு வந்து உடனடியாக நியமன தேர்வு எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். அந்த வாய்ப்பு வந்து நீங்கள் எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். அனைவருக்கும் மிக்க நன்றி.